ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் இனிய Christmas வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு சேர்த்து 1730வது காலை மன்னா செய்தியின் மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளிலே உலகம் முழுவதும் Christmas நாளை நினைவு கூர்ந்து தேவனை துதித்து பாடுவார்கள், மகிழ்ச்சியாய் இருப்பார்கள். ஆனால் நீங்களும் நானும் மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்த இயேசுவினுடைய அன்பை அறிவிக்க வேண்டும். மற்றவர்களுக்கு வெகுமதி கொடுத்து இயேசு பிறக்காத வீடுகள், இயேசு பிறக்காத உள்ளங்களுக்கு இயேசுவினுடைய அன்பை கொண்டு சென்று அவர்களுக்கு நற்செய்தி அறிவிக்க வேண்டும். எனவே இந்த நாளை நீங்கள் பயன்படுத்துங்கள். அதுதான் உண்மையான Christmas, ஆசீர்வாதமான Christmas, அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸாய் காணப்படும். வேதத்திலே மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 23வது வசனத்திலே, ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமா? இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி, யூத ஜனங்கள் அடையாளத்தை தேடினார்கள், மேசியா எப்பொழுது வருவார் என்று சொல்லி. ஆகவே 600-700 ஆண்டுகளுக்கு அப்புறம் அந்த தீர்க்க தரிசன வார்த்தை, முன்னுரைத்த வார்த்தை நிறைவேறினது. யூத ஜனங்களுடைய அடையாளம் அங்கே வெளிப்பட்டது. ஒரு கன்னிகை வயிற்றில், கன்னிகை என்பது எபிரேய வார்த்தை அல்மா என்று அர்த்தம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தில் புருஷனை அறியாதவள் என்று சொல்லி அர்த்தமாக இருக்கிறது. நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையின் போது புத்தி உள்ள கன்னிகையைப் போல இந்த உலகத்தில் வாழ்ந்து காண்பிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த ரகசிய வருகையிலே இயேசு நம்மை ஏற்றுக்கொள்வார். எனவே நீங்களும் நானும் ஆயத்தம் உள்ள கன்னிகையைப் போல காணப்பட வேண்டும். இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம். உங்க வாழ்க்கையில பல துன்பங்கள், துயரங்கள், சில கஷ்டத்தின் வழியாய் சென்று கொண்டிருக்கலாம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு வாக்கு பண்ணினது போல இந்த நாளில் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்ற நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேளைக்காய் வருகிறோம். நாங்கள் இந்த நாளில் ஒருவருக்காவது இயேசுவின் அன்பை சொல்ல, பிறரை மகிழ்ச்சிப்படுத்தி வாழ கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த நாளிலும் இயேசுவின் பிறப்பை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில தேவ சித்தத்தை அர்ப்பணிக்கிற நல்ல ஒரு கிறிஸ்துமஸாய் இது இருக்க கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. இயேசுவை அறியாத மக்கள் உள்ளத்தில் இயேசு பிறக்கட்டும் என்று ஜெபிக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய ஆளுகை எங்களுக்குள்ளாக கடந்து வரட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். மீண்டும் ஒரு விசை அன்பின் Christmas வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். தொடர்ந்து அந்த காலை மன்னா நிகழ்ச்சியோடு நீங்கள் இணைந்து பயணிக்கிறபடியால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமேன். அல்லேலூயா. Praise the Lord.